இன்றைக்கான சினிமா அப்டேட்ஸ். வேட்டையன் திரைப்படம் அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் பண்ண போகிறோன்றதை அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டாக கொடுத்துருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க, கண்டிப்பாக வேட்டையன் அக்டோபர் மாதம் ரிலீஸ் ஆகாதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கான ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தோடைய ப்ரொடக்ஷனை லைக்கா தான் பண்ணியிருக்காங்க. லைக்கா இப்போ என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, விடாமுயற்சி திரைப்படத்தை அக்டோபர் மாதம் ரிலீஸ் பண்ணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அதனால் அவங்க ப்ரொடக்ஷன்லேயே ரெடியாக இருக்க இன்னொரு ஒரு திரைப்படம் வேட்டையன், அதையும் அதே அக்டோபர் மாதம் ரிலீஸ் பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்களாம். அதுக்கு அடுத்தபடியான அப்டேட், சிலம்பரசன் அடுத்த ஒரு ஜூடோ ஆண்டனி கூட சேர்ந்து ஒரு படம் பண்ண போகிறோம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இந்த திரைப்படத்தோடைய பட்ஜெட் பயங்கர பெருசாக போயிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் என்ன இருந்தாலும் இந்த படம் தான் அடுத்த படம் அப்படின்ற மாதிரி சிலம்பரசன் லாக் பண்ணியிருக்காருன்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் ஜீனி. இந்த திரைப்படத்தை வந்து ரீசெண்ட் டைம்ஸில் ஒரு சாங் ஷூட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த சாங் ஷூட்டோட செலவு மட்டும் நைன்டி லேக்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த திரைப்படத்துடைய பட்ஜெட் அப்படின்றது jeyamraviயுடைய கரியரில் இது வரைக்கும் இந்த மாதிரியான பெரிய பட்ஜெட்டில் jeyamravi நடித்ததே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த படத்துடைய எக்ஸ்பெக்டேஷன் பயங்கரமாக இருக்குது. ஏன்னா இந்த படத்தில் மூணு ஹீரோயின் நடிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த படம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் சிவகார்த்திகேயன். ரீசெண்ட் டைம்ஸில் ஜமா அப்படின்ற ஒரு சூப்பரான படம் ரிலீஸ் ஆயிருந்தது. அந்த படத்தை பார்த்துட்டு அந்த டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே கூப்பிட்டு நேரில் வாழ்த்துக்களை சொல்லியிருக்கார். அண்டு ரீசெண்ட் டைம்ஸில் ஆக்டர் மணிகண்டன் கூட அவருடைய இன்ஸ்டாகிராமில் இந்த ஜமா படத்துக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்களை சொல்லியிருந்தாங்க. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் இந்தியன் பார்ட் த்ரீ. இந்த திரைப்படத்துடைய ரிலீஸை பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணுன்ற மாதிரி டீம் மெம்பர்ஸ் பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, இந்தியன் பார்ட் டூ கரெக்டான அளவில் ஆடியன்ஸ் கிட்ட ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்றதுனால பொங்கலுக்கு இந்த படத்தை ரிலீஸ் பண்ண வேணாம், சங்கருடைய டைரக்ஷனில் ரெடியாக இருக்க கேம் சேஞ்சர் அந்த படத்தை பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணிவிட்டு இந்த இந்தியன் பார்ட் த்ரீயை சம்மருக்கு ரிலீஸ் பண்ணுன்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் சுதா கொங்கரோடைய அடுத்த திரைப்படம் புறநானூறு. இதுக்கு முன்னாடி புறநானூறு suriya நடிக்க இருக்க தான் ரெடியாக இருந்தது. அப்போ என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த படத்தில் மிக முக்கியமான கேரக்டரில் துல்கர் சல்மான் நடிக்க போகிறார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, துல்கர் சல்மான் நடிக்க வேண்டிய கேரக்டரில் தான் இப்போது லோகேஷ் கனகராஜ் நடிக்க போகிறார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சிவகார்த்திகேயனோட இருபத்தஞ்சாவது படமாக இந்த படம் தான் கண்டிப்பாக ரெடியாக போகுது அப்படின்ற ஒரு டாக்ஸும் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்டு ரீசெண்ட் டைம்ஸில் எல்லாருமே இந்தியன் டூ பார்த்து பெரிய அளவில் டிசப்பாயிண்ட் ஆகிருப்போம். ஆனால் இதில் என்ன ஒரு ட்விஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்தார்த் அவர்கள் பண்ண வேண்டிய character first of all Sivakarthikeyan தான் பண்ண வேண்டியது. பட் ஏதோ ஒரு சில காரணங்களால் அவரால் பண்ண முடியல. பட் ஒருவேளை சிவகார்த்திகேயன் பண்ணியிருந்தால் இந்த படத்துடைய ஃப்ளேவர் வேறு மாதிரி ஆயிருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. பட் இருக்கலாம்.
அண்ட் suriya அவருடைய நாற்பத்தி நாலாவது திரைப்படம். இந்த படத்துடைய பயங்கரமான ஆக்ஷன் சீக்வன்ஸ் நடந்தது. suriya அவர்கள் இன்ஜூரி ஆச்சுன்னா நம்ம சொல்லியிருந்தோம். அதுலேருந்து மீண்டு எழுந்து மறுபடியும் suriya அவருடைய ஆக்ஷனுக்குள்ளே வந்துட்டார். இன்னொரு பக்கம் இந்த படத்தோடைய ஷூட்டிங் ஊட்டியில் பயங்கர விறுவிறுப்பாக இப்போ வரைக்கும் போயிட்டுருக்கு. அண்ட் விஜய் சேதுபதியோட ட்ரெயின் திரைப்படம், இந்த திரைப்படத்துடைய ஷூட்டிங் பயங்கர விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு இந்த மாதம் ஃபுல்லாகவே. மிக முக்கியமாக என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த படம் கண்டிப்பாக பிசாசு டூக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணுன்ற மாதிரி மிஷ்கின் பிளான் பண்ணியிருக்காராம். அதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படம் ரொம்ப அழகாக வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் பத்து நாள் தான் ஷூட்டிங் பாக்கி இருக்கான். அது முடிஞ்சிருச்சுன்னா இந்த படத்துடைய மொத்த ஷூட்டிங்கும் முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் ரீசெண்ட் டைம்ஸில் ஜிவி பிரகாஷ் அவர்கள் நெட்ஃப்ளிக்ஸுக்கு ஒரு சூப்பரான சீரீஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சைன் பண்ணியிருக்காருன்னா, இந்த சீரீஸோட டேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாலிவுட் டேரக்டர் அனுராக் கஷ்யப் தான். கிட்டத்தட்ட எட்டு எபிசோடு இந்த சீரீஸ்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. இது முழுக்க முழுக்க ஒரு த்ரில்லர் ட்ராமாவாக ரெடியாக போகுது. தமிழ் அண்ட் ஹிந்தி ரெண்டு லாங்குவேஜ்லையுமே ஷூட் பண்ண போகிறாங்கன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அண்ட் வணங்கான் இந்த திரைப்படத்துடைய ரிலீஸை அக்டோபர் ரிலீஸ் பண்ணுன்ற மாதிரி இந்த டீம் மெம்பர்ஸ் பிளான் பண்ணியிருக்காங்க.